திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 330. அதிகாரம் கொல்லாமை. பழங்காலத்தில் இமயமலைச்சாரலில் ஆகுகன் ஆகுகி என்னும் வேடுவ தம்பதிகள் வசித்து வந்தனர். ஆகுகன் வேடனாக இருந்தாலும் கருணையுள்ளம் கொண்டவனாக இருந்தான். சிறு குட்டிகள் மற்றும் முதிய விலங்குகளை கொல்ல மாட்டான். மக்களை துன்புறுத்தும் கொடிய விலங்குகளே அவனது இலக்காக இருந்தன. ஒரு நாள் இரவு சிவபக்தரான முனிவர் ஒருவர் அவனது குடிலுக்கு பசியுடன் வந்தார். தேனும் தினைமாவும் தந்து முனிவரை உபசரித்தார்கள். பசியாறிய முனிவர் இரவு மட்டும் தங்கள் குடிலில் தங்கலாமா என கேட்டார். இருவர் மட்டுமே தங்கும் சிறு குடிசையானாலும் ஆகுகன் அதற்கு மறுக்கவில்லை. தன் மனைவியையும் முனிவரையும் குடிலுக்குள் உறங்கச் சொல்லிவிட்டு மிருகங்கள் நுழையாதபடி கதவை மூடிவிட்டு குடிலுக்கு வெளியே வில்லுடன் வந்து காவல் காத்தான். வேடனின் செயல்பாடு முனிவரின் உள்ளத்தை நெகிழச் செய்தது. நான் துறவியாக இருந்தாலும் மனைவியுடன் வேறு ஒருவர் தங்குவதை யார்தான் உலகில் ஏற்பார்கள்? இந்த வேடன் தன் மனைவி மீது கொண்டிருக்கும் நம்பிக்கை அசாத்தியமானது என்று சிந்தித்தபடியே தூங்கிவிட்டார். ஆகுகியும் கணவரின் திருவடியை மனதில் நினைத்தபடியே உறங்கினாள். ஆகுகனுக்கு நாள் முழுவதும் வேட்டையாடிய களைப்பு உடலை வருத்தியதால் அவனையும் அறியாமல் தூங்கிவிட்டான். அப்போது அவன் அருகில் வந்த சிங்கம் ஒன்று அவனை கொன்றது. கண் விழித்த ஆகுகி கணவர் பிணமாக கிடப்பதை கண்டதும் அவன் மீது விழுந்து தன் உயிரை விட்டாள். இக்கொடுமை தன்னால் தானே நேர்ந்தது என்று முனிவர் வருந்தினார். இருவரது உடல்களையும் எரித்து தானும் அந்த தீயில் விழுந்து உயிர் விட்டார். ஆகுகனும் ஆகுகியும் முனிவருக்கு செய்த சேவைக்காக மறுபிறவியில் நளன் தமயந்தி என்னும் பெயரில் அரச குடும்பத்தில் பிறந்தனர். முனிவர் மறுபிறவியில் அன்னப்பறவையாக பிறந்து நளன் தமயந்தியிடம் தூது சென்று இருவரையும் சேர்த்து வைத்தார். என்னதான் நல்லவனாக இருந்தாலும் முற்பிறவியில் வேடனாக பல உயிர்களை கொன்றதால் நளன் சூதாட்டத்தில் தன் நாட்டை இழந்ததுடன் காட்டில் மனைவியையும் பிரிந்து பல்வேறு துன்பங்களை அடைந்து 7.5 ஆண்டு காலம் சிரமப்பட்டார். முற்பிறப்பில் உயிர்களை அவை தங்கிய உடம்புகளிலிருந்து நீக்கியவர் இப்பிறப்பில் நோயுடம்போடு வறுமை வாழ்க்கை வாழ்வார் என்பதை உயிர் உடம்பின் நீக்கியார் என்ப செயிர் உடம்பின் செல்லா தீ வாழ்க்கையவர் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர்.
உயிர்கொலை உருவாக்கும் துன்பம். உயிர்களை மதித்தலே வாழ்வில் இன்பம்.